நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருந்தது பார்க்கின்ற போது, இந்த தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் தலைமையிலே இந்த அயலக தமிழர் விழா என்பது இப்போது இன்றும் நாளையும் இடம்பெற இருக்கின்றது. எனவே அதற்காக இலங்கையிலிருந்தும் பல தமிழ் பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக இதிலே தமிழ் கட்சி சார்ந்தவர்கள், அதோடு தமிழ் பிரதிநிதிகள் என்று பலரும் அழைக்கப்படுகின்ற போது அதிலே நேற்றைய தினம் ஒரு அசம்பாவிதம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்ற என்ற விடயம் என்று பார்க்கின்ற போது சிறீதரன் அவர்கள் நேற்றைய தினம் பயணித்திருக்கின்றார். தமிழ்நாடுக்கு தமிழ்நாட்டுக்கு செல்வதற்காக கட்டுநாயக்க சர்வதேச விமானத்தினூடாக பயணித்திருக்கின்றார். அப்படி பயணிக்கின்ற போது திடீரென அவரை மறித்து அங்கே குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினர் பல மணி மணி நேரங்கள் விசாரணைகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதோடு அவர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதற்குள்ளே ஏதும் ஒரு அரசியல் பின்புலம் இருக்கின்றதா என்ற அடிப்படையிலே மக்களை சிந்திக்க வைத்திருக்கின்றது. காரணம், அயலக தமிழர் விழாவுக்கு செல்கின்ற ஒரு நபரை அங்கே மறித்திருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முன்னர் அவர் பல தடவைகள் அங்கே புலம்பெ புலம்பெயர்ந்த தமிழர்கள் தமிழர்கள் இருக்கின்ற பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறார். குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் உட்பட கனடா போன்ற நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார். அப்போது கூட மறிக்காதவர்கள் இந்த விழாவுக்கு செல்கின்ற போது மறைத்த விடயம் இப்போது கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அத்தோடு சட்ட ரீதியாக மறைக்க வேண்டும் என்றால் அவர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்க வேண்டியிருக்கும், அதாவது தடை விதித்திருக்க வேண்டும் இலங்கையினுடைய ஏதாவது ஒரு நீதிமன்றம். ஆனால் அதுவும் அங்கே இடம்பெறவில்லை, பயணத்தடை விதிக்கப்படவில்லை. ஆனால் இவர் பயணம் மேற்கொள்கின்ற போது குடிவரவு குடியகல்வு திணைக்களம் மறைத்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதோடு அங்கே ரவுப் ஹக்கீம் அவர்கள், முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கின்ற ரவுப் ஹக்கீம் அவர்களும் அங்கே பயணம் செய்திருக்கின்றார் இந்த அயலக தமிழர் விழாவுக்கு. எனவே அவருடைய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் தான் இந்த சிறீதரன் அவர்களை விடுவித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதிலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது, ஒரு சட்ட ரீதியான தடை என்றால் நிச்சயமாக யார் பேசினாலும் விடுவிக்க முடியாது. ஆனால் அங்கே குடிவரவு குடியகல்வு திணைக்களம் ஏதோ ஒரு அரசியல் பின்புலத்தோடு அங்கே நடந்து கொண்டிருக்கின்றார்கள், யாருடைய தூண்டுதலோ தூண்டுதலோடு அங்கே நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வருகின்றது. எனவே இந்த விடயம் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே ஒருவேளை மீண்டும் அவர் இலங்கைக்கு திரும்பியவுடன், நாளை அந்த நிகழ்வுகள் முடிவடைந்து இலங்கைக்கு திரும்பியவுடன் இந்த விடயம் சார்ந்தவர் பாராளுமன்றத்துக்குள்ளும் சரி, ஏதும் இந்த ஊடகங்கள் முன்னிலையிலும் இது சார்ந்தவர் பேசுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கின்றது. இந்த விடயமானது ஒரு அரசியல் பின்புலத்தினால் நடந்த விடயம் என்பது அப்பட்டமாக தெரிகின்ற உண்மையாகவும் இருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற மோதல், அதாவது குழாயடி சண்டை என்று சொல்வார்கள். குழாயடி சண்டை என்றால் இந்த தண்ணி எடுக்கின்ற பைப்பிலே எங்களுடைய வீட்டு பெண்களும் சரி, அல்லது அந்த பைப்பில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தான் குழாயடி சண்டையாக ஊரே நாறி போகும். அந்த அளவிற்கு தமிழரசு கட்சி விவகாரமும் நாறிக்கொண்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த சிவமோகன் அவர்கள், வைத்தியர் சிவமோகன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னை நீக்குகின்ற, குறிப்பாக மத்திய குழு உறுப்பினரை நீக்குகின்ற அதிகாரம் மத்திய குழு செயற்குழுவுக்கு இல்லை, மத்திய செயற்குழுவுக்கு இல்லை.
மாறாக பொதுச்சபைக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கின்றது. எனவே கடந்த முறை தலைவர் தெரிவில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக தான் வெளிநடப்பு செய்திருந்தேன் கூட்டத்திலிருந்து. அப்படி வெளிநடப்பு நான் செய்த பின்னர் அங்கே பேசியிருக்கின்றார்கள், தன்னை கூட்டத்திலிருந்து, அதாவது தன்னை கட்சியிலிருந்து இடைநிறுத்துவதாக சொல்லி இருக்கின்றார்கள். இந்த விடயமானது மத்திய குழுவிலே எடுக்கின்ற முடிவு அல்ல. மத்திய குழு இந்த முடிவை எடுக்க முடியாது. அப்படி எடுக்காத எடுக்க அந்த முடிவை எடுக்கக்கூடிய தன்மை அல்லது தகுதி இந்த ஜாப்பின்படி பார்க்கின்ற போது, தமிழரசு கட்சி ஜாப்பின்படி பார்க்கின்ற போது இந்த பொதுச்சபைக்குத்தான் இருக்கின்றது. ஆனால் பொதுச்சபையை இப்போது வழக்குகள் தொடுத்து முடக்கி வைத்திருக்கின்றார்கள் ஒரு சில தரப்பினர் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு இது ஒரு வன்மத்தை வெளிப்படுத்துகின்ற செயற்பாடு என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு இது சார்ந்து தான் கடிதத்தை பதில் செயலாளருக்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும், இது சார்ந்து தகுந்த தீர்மானம் எடுக்காவிட்டால் பதில் செயலாளருக்கு எதிராகவும் தான் வழக்கு தொடர வேண்டி வரும் என்ற அடிப்படையிலே கடிதம் அனுப்பியிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே என்னதான் நடக்கின்றது என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. அல்லது இன்னுமாடா மக்கள் இந்த தமிழரசியை தமிழரசு கட்சியை நம்புகின்றார்கள் என்று கேட்கின்ற அளவுக்கு ஒரு வெட்கக்கேடான செயற்பாடுகளை தமிழரசு கட்சி செய்து வருகின்றது. எனவே இதிலே ஊடகங்களை வேறு கோமாளிகள் என்று திட்டுகின்ற அரசியல்வாதிகளும் அதற்குள்ளே தான் இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை அவர்கள் சரி செய்தால் ஏன் ஊடகங்கள் அவர்கள் மீது விமர்சனங்களை முன்வைக்கப் போகின்றது என்பதை அவர்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும். காரணம், இப்போது அரசியல் தெரியாதவர்கள் தெரியாதவர்களுக்கு கூட தெரிகின்றது, தமிழரசு கட்சிக்குள்ளே மிகப்பெரிய பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு பெரும் பிரிவுகளாக தமிழரசு கட்சி செயற்படுகின்றார்கள். ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தமிழரசு கட்சி சிலரை விலத்த பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படை என்பது இந்த அரசியல் தெரியாதவர்களுக்கே தெரிகின்றது. எனவே அது சார்ந்து செயற்படுகின்ற ஊடகங்கள் அதை நன்கு உணர்ந்து கொண்டு சில செய்திகளை வெளிப்படுத்துகின்ற போது ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள் கோமாளிகள், கோமாளி ஊடகம் என்பதை குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே உங்களை முதலிலே திருத்திக் கொள்கின்ற போது ஊடகம் உங்கள் சார்ந்த செய்தியை சிறப்பாக வெளிப்படுத்தும் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. எனவே இது சார்ந்து இப்போது தமிழரசு கட்சிக்குள்ளே பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்ற விடயம் எல்லோருக்கும் தெரியும் தான். அதிலும் கொழும்பானுடைய கூக்குரலுக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் பிரதேசவாதத்தை தூண்டுகின்ற அடிப்படையிலே சிவமோகன் அவர்கள் குறிப்பிட்ட விடயத்தை தவிர்த்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். காரணம், எல்லோருமே தமிழர்கள் தான். ஆனாலும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், கொழும்பானுடைய கூக்குரலுக்கு நாங்கள் அடிபணிய போவதில்லை என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதை கொஞ்சம் தவிர்ப்பது இன்னும் சிறப்பாகவே இருக்கும். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவராக இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எதிர்வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த தமிழ் மக்கள் பேரவையினால் கொண்டு வரப்பட்ட தீர்வு திட்ட வரைவு சார்ந்து அதனை இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தமாக கொடுப்பது சார்ந்து ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு இணக்கப்பாட்டொன்றை எட்டியிருந்தார். இந்த இணக்கப்பாட்டிலே தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இந்த ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற டெலோவினுடைய தலைவராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையிலே அவர்கள் சார்ந்த கட்சியையும் கூப்பிட்டு பேசுவதற்கு தயாராக இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது சாணக்கியன் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த விடயத்திலே ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்ட கருத்தானது அவருடைய தனிப்பட்ட கருத்து தான். அதாவது எதிர்வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ் கட்சிகள் இணைந்து பேசுதல் சார்ந்து ஸ்ரீதரன் சம்மதம் தெரிவித்த விடயமானது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து தானே ஒழிய கட்சியினுடைய கருத்து அல்ல என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு கட்சி அப்படியான முடிவுகளை எடுக்கவில்லை, இப்படி பேசும்படியும் சொல்லவில்லை. எனவே அது ஸ்ரீதரன் அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து தான் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற விடயத்திலிருந்து ஒன்று புலப்படுகின்றது. ஸ்ரீதரன் அவர்கள் எதிர்வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த கூட்டத்திற்கு அல்லது இந்த கலந்துரையாடலுக்கு செல்கின்ற போது தமிழரசு கட்சி சார்ந்த ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலர் செல்ல வாய்ப்பில்லை என்பது அப்படியே தெரிகின்ற ஒரு உண்மையாகவே இருக்கிறது. எனவே தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு பற்றி இன்று நேற்று அல்ல, தமிழ் மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிற்பட்ட காலத்தில் இடம்பெற்ற பிளவுகள் தொடர்ந்த காலகட்டங்களிலே பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஒன்றிணைந்து செயற்படுங்கள், ஒன்றிணைந்து செயற்படுங்கள் என்ற எச்சரிக்கையாக சொல்கின்ற போது தமிழ் கட்சிகள் தங்களுக்குள்ளே பல கொள்கைகளை வகுத்துக் கொண்டு அதன் அதன் அடிப்படையிலே பிரிந்து செயற்பட ஆரம்பித்தார்கள். இதனால் இப்போது நிற்கதியாகி நடுத்தெருவிலே நிற்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், தமிழ் தேசிய பரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைந்து விட்டது என்று நான் சொல்ல வேண்டும். அதிலும் வெறுமனே தமிழ் தேசிய பரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு பத்து பேர் தான் இருக்கின்றார்கள். இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று பேர் இருந்த இடத்திலே இன்று ஒரு பத்து பேர் தான் எஞ்சி இருக்கின்றார்கள் என்றால் அடுத்த முறை தேர்தலில் இது இன்னும் குறைந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகின்றது. எனவே தமிழ் தேசிய கட்சிகள் புரிந்து கொண்டு செயற்படுவது சிறப்பாக இருக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்ற போது இப்போதே பிளவுகளை அவர்கள், அதாவது இந்த ஒருங்கிணைப்பு இன்னும் இடம்பெறவில்லை, அதற்குள்ளே பிளவுகள் தொடங்கிவிட்டது என்ற ஒரு கருத்து இப்போது நிலை பெற ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு எங்களுடைய இந்த Jaffna Gallery ஊடகத்தினுடைய பிரம்மாஸ்திரம் என்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருந்த இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பேச்சாளராக இருக்கின்ற கனகரத்னம் சுபாஷ் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கலந்துரையாடலானது எதிர்வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி இடம்பெற இருக்கின்ற கலந்துரையாடலானது கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு சார்ந்தது அல்ல, மாறாக இந்த தமிழர் பேரவை, இந்த தமிழ் மக்கள் பேரவையினால் கொண்டு வரப்பட்ட அந்த தீர்வு திட்ட வரைவை இலங்கை அரசாங்கத்திற்கு புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது ஒரு அழுத்தமாக கொடுப்பது என்ற தீர்மானம் தான் எடுக்கப்பட போகின்றதை ஒழிய தமிழ் கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பாக இது இருக்காது என்பதையும் சொல்லியிருக்கின்றார். எனவே எல்லோருமே எதிர்பார்த்தார்கள். இப்போது காலத்தின் கட்டாயம் தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு காரணம் தமிழ் தேசிய பரப்பு என்பது கொஞ்சம் வலுவிழந்து வருகின்றதோ என்ற ஒரு எண்ணப்பாடு பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. தமிழ் தேசிய உணர்வு சிதைக்கப்பட்டால், மக்களுக்குள்ளே தமிழ் தேசிய உணர்வு சிதைக்கப்பட்டால் நிச்சயமாக தமிழர்களை அது வெகுவாக பாதிக்கும். ஒட்டுமொத்த தமிழர்களையும் அது வெகுவாக பாதிக்கும். காலம் கடந்த புண் ஆறிவிடும் என்று சொல்வார்கள். அப்படியான ஒரு நிலை வந்து கொண்டிருக்கின்றது. காரணம், காலம் கடந்து அடுத்தடுத்த தலைமுறைகள் வருகின்ற போது எங்களுடைய வலிகள் மறக்கப்படுகின்றது, போராட்டங்கள் மறக்கப்படுகின்றது. எதற்காக எங்கள் மீது அடி விழுந்தது, ஏன் அடி விழுந்தது, ஏன் நாங்கள் இப்போதும் வஞ்சிக்கப்படுகின்றோம் என்ற தன்மையானது மறக்கடிக்கப்படுகின்றது. இதற்கு காரணம் தமிழ் தேசிய உணர்வும் அல்லது தமிழ் தேசிய கோட்பாட்டை சிதைக்கின்றார்கள் இந்த கட்சிகள் என்ற ஒரு கருத்தியலால் தான் அல்லது அவர்களுடைய செயற்பாடுகளால் தான் இது இடம்பெற்று வருகின்றது. மக்களுக்கே தெரியாது யாரின் பின்னால் நிற்பது என்ற அடிப்படையில் இதற்கு முன்னர் பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தமாக விரும்பியோ விரும்பாமலோ எங்களுக்காகத்தான் போராடுகின்றார்கள் என்று ஒட்டுமொத்த மக்களும் ஒரு அணியின் பின்னால் இருந்தார்கள். ஆனால் இப்போது அப்படியான ஒரு தலைமை இங்கே இல்லை. இதன் காரணமாக இப்போது நிற்கதியாகி நிற்கின்ற தன்மை காணப்படுகின்றது. எனவே தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்பது எல்லோரும் எல்லோருடைய அவாவாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இது சார்ந்து பலரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இதிலே ஸ்ரீகாந்தா அவர்களும் சொல்லியிருக்கின்றார், அதே போன்று சிவாஜிலிங்கம் அவர்களும் சொல்லியிருக்கின்றார். இந்த இணைவு பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பேச ஆரம்பித்திருக்கின்றது. அதே போன்று ஸ்ரீதரன் அவர்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார். அதே போன்று இப்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அதோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அதுவும் இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இணைந்த வடகிழக்குக்குள்ளே சுயாட்சி அடிப்படையிலான தீர்வைத்தான் தமிழர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அப்படி புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது இணைந்த வடகிழக்கு பகுதிகளுக்குள்ளே சுயாட்சியை வழங்குவதற்கான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். அதற்கு தமிழ் கட்சிகள் பலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது சாத்தியப்படுமா என்பதை. அத்தோடு வெறுமனே தமிழ் கட்சிகள் மாத்திரமல்ல, இணைந்த வடக்கு கிழக்கு வேண்டும் என்றால் நிச்சயமாக இஸ் தமிழ் இஸ்லாமிய கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பும் மிக மிக காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது அனுர அரசாங்கத்திற்கு எதிராக இப்போது குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எதிர்க்கட்சிகள் இதற்கு முன்னர் காரணம் ஒன்று தேடிக்கொண்டிருந்தார்கள் அனுர அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கு. அவர்களுக்கு கிடைத்த காரணம் அனுர அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுடைய கல்வி தகமை என்ன, காட்டு காட்டு என்ற அடிப்படையிலே அங்கே எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து வந்தார்கள். ஒரு குழந்தை பிள்ளைகள் விளையாடுவது போன்ற ஒரு செயற்பாடாக இருந்தது. இப்போது அது நிலை மாறி அனுர அரசாங்கத்தின் மீது கொஞ்சம் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது என்ன விமர்சனம் என்று பார்க்கின்ற போது அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அரிசிக்கான தட்டுப்பாடு காரணமாக அரிசியை மக்கள் வாங்க முடியாது இருக்கின்றது. எதிர்வருகின்ற காலத்திலே பொங்கல் வருகின்றது, ஒவ்வொரு விழாக்கள் வருகின்றது. அப்படி வருகின்ற போது சிகப்பரிசியையோ அல்லது அதற்கு தேவையான அரிசிகளை மக்கள் பொங்குவதற்கோ அல்லது பாச்சோறு காய்ச்சுவதற்கோ அரிசி இல்லாமல் போய்விட்டது இலங்கையிலே என்ற அடிப்படையிலே இப்போது எதிர்க்கட்சிகள் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனாலும் அனுர தரப்பு குறிப்பிடுகின்றார்கள், அரிசிக்கான தட்டுப்பாடு இல்லை, அப்படி இல்லை, ஆனால் சிகப்பரிசி கொஞ்சம் தட்டுப்பாட்டில் இருக்கின்றது, எதிர்வருகின்ற நாட்களிலே அது நிறைவேற்றப்படும், அதற்கான தீர்வு காணப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது எதிர்க்கட்சிகள் அரிசியை மையமாக கொண்டு அரிசியினுடைய விலையும் ஏற்றப்பட்டிருக்கின்றது என்பதை இப்போது சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு இந்த தூய்மையான இலங்கை, கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தை அதுவும் இப்போது விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த திட்டம் உண்மையிலே சிறப்பான ஒரு திட்டம் தான், நல்ல நல்ல விடயங்கள் உள்ளே இருக்கின்றது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டமானது நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போது குற்றங்கள் குறையும், அதோடு விபத்துக்கள் குறையும், சூழலை பாதுகாக்க முடியும், சமூகத்திற்கு இடையிலான நல்லிணக்கத்தை கொண்டு வர முடியும். காரணம், இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்திலே நான்கு தூண்கள் என்று சொல்லப்படுகின்ற சமூக மேம்பாடு, அதே போன்று ஊழலற்ற நாடு, அதே போன்று சூழலியல் பாதுகாப்பு, அதே போன்று இந்த பொருளாதார முன்னேற்றம் என்று பலதரப்பட்ட விடயங்கள் நான்கு தூண்களாக அதற்குள்ளே இருக்கின்றது. எனவே அவை அவற்றை வலுவாக்குகின்ற போது நிச்சயமாக உண்மையிலே ஒரு தூய்மையான இலங்கையை முன்னோக்கி கொண்டு வரலாம். அதனுடைய திட்டங்களை இப்போது நடைமுறைப்படுத்துகின்ற போது கடுமையான எதிர்ப்புகளை எதிர்க்கட்சிகளும் சரி சில சில சங்கங்களும் வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த தனியார் போக்குவரத்து சங்கம். இந்த தனியார் போக்குவரத்து சங்கம் செய்த என்ன வேலை என்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த வாகனங்களிலே பொருத்தப்பட்டிருக்கின்ற தேவையற்ற அலங்காரங்கள், தேவையற்ற உபபொருட்களை அகற்றுகின்ற வேலைகளை அரசாங்கம் செய்து வந்தது. காவல்துறை போலீசாரினூடாக இந்த விடயங்களை செய்து வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது தனியார் போக்குவரத்து சங்கமானது அதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை, அதாவது தாங்கள் ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் வரையிலே போக போகின்றோம் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். பணி புறக்கணிப்புக்கெல்லாம் தயாராக இருக்கின்ற போது அரசாங்கத்தோடு இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் அது கைவிடப்பட்டது. காரணம், பயணிகளை இடைநிறுத்தி விசாரிப்பு, அதாவது பேருந்துகளை இடைநிறுத்தி பரிசோதனைகளை மேற்கொள்வதால் பயணிகள் கடும் அவஸ்தைப்படுகின்றார்கள், பயணிகள் சிரமப்படுகின்றார்கள் என்று சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது எதற்காக இந்த அலங்காரங்கள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் அல்லது அது நீக்கப்பட வேண்டும் என்று அரசாங்கம் சொல்கின்ற என்று பார்க்கின்ற போது தேவையற்ற மின்விளக்குகளினால் எதிரிலே வருகின்றவர்களுக்கு அங்கே விபத்துக்களை ஏற்படுத்துகின்ற வகையிலே அமைகின்றது. அத்தோடு தேவையற்ற ஒலி எழுப்பிகளினாலும் திடீர் விபத்துக்கள் இடம்பெறுகின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதில் சிறப்பான ஒரு விடயம், எங்களுடைய பகுதிகளிலே பார்க்கின்ற போது இந்த மோட்டார் சைக்கிள்களிலே அதிகமாக தேவையற்ற விதமாக ஒலி எழுப்பக்கூடிய ஒலிகளை பொருத்தி இருக்கின்றார்கள். இந்த ஒலிகளினால் மிகப்பெரிய ஆபத்துகள் ஏற்படுகின்றது. அத்தோடு இந்த மோட்டார் சைக்கிள்களிலே தேவையற்ற உதிரி பாகங்களை பொருத்தி இருப்பதனால் மிக பெரும் விபத்துக்கள் எல்லாம் ஏற்படுகின்றது. காரணம், மோட்டார் மோட்டார் வாகனத்தினுடைய அந்த எல்லையையும் கடந்து அந்த அவர்கள் பொருத்தி இருக்கின்ற உதிரி பாகங்கள் துருத்தி கொண்டு நீட்டிக்கொண்டு நிற்பதன் காரணமாக விபத்துக்கள் இடம்பெறுகின்றது. ஏன் இப்போது வைத்தியர் சங்கம் கூட ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒரு சில வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இலங்கையிலே வீதி விபத்துக்கள் அதிகமாக இடம்பெறுவதற்கான காரணம் தேவையற்ற விதமாக பொருத்தப்படுகின்ற உதிரி பாகங்கள் தான். வாகனங்களிலே பொருத்தப்படுகின்ற உதிரி பாகங்கள் அங்கே உராய்வதும் அல்லது அதிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளாலும் தான் விபத்துக்கள் அதிகமாக இடம்பெறுகின்றது. உயிரிழப்புகளுக்கு காரணம் அந்த தேவையற்ற உதிரி பாகங்கள் தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதனால் அனுர அரசு அதனை நீக்குவதற்கான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதற்கு எதிராகவும் இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இப்போது அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் ஒன்று திரண்டு இப்போது வரியை குறைக்க வேண்டும், பொருட்களுக்கான வரியை குறைக்க வேண்டும் என்பதையும் இப்போது தங்களுடைய போராட்டமாக மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். சின்ன சின்ன போராட்டங்கள் கொஞ்சம் துளிர்விட ஆரம்பித்திருக்கின்றது இலங்கையிலே. எனவே இப்படித்தான் அந்த கோட்டாபயவை நாட்டை விட்டு விரட்டுவதற்கும் போராட்டங்கள் ஆரம்பமாகி இருந்தது. எனவே இந்த அரசாங்கம் இதனை தீர்ப்பதற்கு அல்லது நிவர்த்தி செய்வதற்கு எப்படியான வழிமுறைகளை கையாளப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதோடு இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த இந்த வருடத்திற்கான பாதீடானது இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிரதமர் ஹருணி அமரசூரிய அவர்களினால் பாராளுமன்றத்திலே அது முன்வைக்கப்பட்டிருந்தது. அதிலே மிக முக்கியமான விடயம், பாதுகாப்பு பிரிவுக்கு அதிகமாக பாதீடு அல்லது அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக இப்போது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நான்காயிரத்தி அறுநூற்றி பதினாறு பில்லியன் ரூபாய்கள் வரையிலே இம்முறை பாதீடாக வெளியிட, அதாவது ஒவ்வொரு துறைகளுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதியாக, மொத்த நிதியாக காணப்படுகின்றது. இதிலே மிக முக்கியமாக நிதி முகாமைத்துவம் மற்றும் அபிவிருத்தி அமைச்சுக்கு தான் அதிகமான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக, உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சுக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட எழுநூற்றி தொண்ணூறு பில்லியன் ரூபாய்கள் வரையில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தபடியாக பார்க்கின்ற போது இந்த போர், அதாவது இந்த பாதுகாப்பு அமைச்சுக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக இப்போது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நானூறு பில்லியன் ரூபாய்கள் வரையிலே இந்த பாதுகாப்பு அமைச்சுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், அதைவிட இந்த கல்வி நடவடிக்கைகளுக்கு குறைந்த நிதி தான் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே எதிர்க்கட்சிகளும் விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமும் கொஞ்சம் பேசுபொருளாகவே இருக்கின்றது. அத்தோடு யாழ்ப்பாண பகுதிகளிலே அதிகமாக இப்போது சோதனை சாவடிகள் மீண்டும் முளைக்க ஆரம்பித்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் தென்னிலங்கையிலே இருக்கின்ற இந்த சிங்கள தேசியவாதி என்று சொல்லப்படுகின்ற இந்த சரத் வீரசேகர் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த அரசாங்கமானது தேசிய பாதுகாப்பை பலமிழக்க செய்கின்றார்கள். இதற்கு காரணம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கின்ற சோதனை சாவடிகளையும் சில இராணுவ முகாம்களையும் அகற்றுகின்ற செயற்பாடுகளினால் இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்த போகின்றார் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கையில் இருப்பவர்களும் இங்கே இருப்பவர்கள் திடீர் திடீரென சோதனை சாவடிகள் முளைப்பதனால் தமிழ் மக்களுக்கு ஆபத்து என்ற அடிப்படையிலும் இப்போது அனுர அரசாங்கத்தை இரண்டு புறம் இருந்தும் தாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், அனுர அரசாங்கம் இந்த திட்டங்களை எப்படி காய் நகர்த்த போகின்றார்கள் அல்லது இந்த விமர்சனங்களை எப்படி கடந்து செல்ல போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த யாழ்ப்பாணத்திலே தங்களுக்கும் காணிகள் இருப்பதாக இப்போது ஒரு சில சிங்கள மக்கள் தென்னிலங்கையிலிருந்து இந்த ஆளுநருக்கு கடிதம் அனுப்பியிருப்பதாக ஒரு செய்தி வந்திருந்தது. இந்த செய்தியானது பலர் மத்தியிலே பேசுபொருளாக மாறியது. இதற்கு ஸ்ரீதரன் அவர்களும் பதிலளித்திருந்தார். உண்மையிலேயே யாழ்ப்பாணத்திலே சிங்கள மக்கள், அதாவது யுத்தம் இடம்பெறுவதற்கு முன்னர் வேலை நிமித்தம், தொழில் நிமித்தம், அத்தோடு இந்த அரச அதி அரச உத்தியோகங்களின் நிமித்தம் இங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இல்லை என்று மறுக்க முடியாது. அவர்களுக்கான பாடசாலை கூட யாழ்ப்பாணத்திலே இருந்தது. ஒரு குறுகிய அளவிலான மக்கள் இங்கே இருந்தது உண்மைதான். ஆனால் அவர்களுக்கான சொந்த காணிகள் இருந்தது. அவற்றை தமிழர்கள் புடுங்கிக் கொண்டார்கள், பறித்து வைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது குற்றம் சுமத்துகின்ற அடிப்படையிலே அதை தங்களுக்கு பெற்றுத்தாருங்கள் என்பதை ஆவணங்கள் இல்லாமல் குறிப்பிட்டிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அதை ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருக்கின்றார். சிங்கள மக்கள் தங்களுடைய காணிகளை பெற்றுத்தாருங்கள் என்று ஆவணம் இல்லாமல் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணி தென்னிலங்கையிலே அதிகமாக இருக்கின்றது. இதை குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த எண்பத்தி மூன்று கலவரத்திற்கு முன்னர் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் தமிழர்கள் தங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகளினால் கோலோச்சி இருந்தார்கள். சொந்த வீடுகளும் தொழில் நிலையங்களும் தமிழர்களுக்கு இருந்தது. எண்பத்தி மூன்று கலவர திட்டமிட்டே நடத்தப்பட்டதன் காரணமாக அடித்து விரட்டப்பட்டு அவர்களுடைய காணிகளும் தொழில் நிறுவனங்களும் புடுங்கி வைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று வரையிலே அது கொடுக்கப்படவில்லை. அங்கிருந்தவர்கள் பலர் புலம்பெயர்ந்து இப்போது குறிப்பாக அதிகமாக மட்டக்களப்பு, திருகோணமலை, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான்.
இதிலும் குறிப்பாக நீர்கொழும்பிலே இருக்கின்ற தமிழர்கள் மொழி மாற்றமே செய்யப்பட்டு விட்டார்கள். அங்கே இருக்கின்ற தமிழர்கள் சிங்களத்தையும் தமிழையும் சேர்த்து பேசுகின்றார்கள். குறிப்பாக நீர்கொழும்பினுடைய கடற்கரை ஓரங்களை சென்று பார்க்கின்ற போது அங்கே தமிழர்கள் பேசுகின்ற மொழியை பார்க்கின்ற போது கொஞ்சம் கவலையாக இருக்கும். தமிழை தமிழை பேசுகின்றார்கள், ஆனால் அதை மறந்து பேசுகின்ற தன்மை காணப்படுகிறது. இதற்கு காரணம் அவர்களுக்கான பாடசாலைகளோ கல்வி நடவடிக்கைகளோ அங்கே கொடுக்கப்படவில்லை. தமிழை மறந்தவர்கள் அத்தனையும் சிங்களத்திலே தான் செய்து வருகின்றார்கள். ஆனால் பேச வீட்டிலே பேசுகின்ற மொழி தமிழாகவே தான் இருக்கின்றது. இப்படியான நிலை பல இடங்களிலே காணப்படுகின்றது. அதோடு அனுராதபுரத்தை எடுத்துக்கொண்டால் அனுராதபுரத்திலே இருக்கின்ற பகுதிகளில் இருந்த தமிழர்கள் எல்லோருமே விரட்டி அடிக்கப்பட்டிருந்தார்கள். இப்போது வெறுமனே அனுராதபுர நகர் பகுதிகளுக்குள்ளே பார்க்கின்ற போது ஒரு பத்துக்கும் குறைவான தமிழ் குடும்பம் தான் இருக்கின்றது. தமிழ் இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள், ஆனால் தமிழ் குடும்பம் பத்துக்கும் குறைந்த குடும்பங்கள் தான் இருக்கின்றது. காரணம் ஏனையவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டு விட்டார்கள், அவருடைய காணிகள் எல்லாம் பறிக்கப்பட்டு விட்டது. எனவே தமிழர்களுக்கு ஆதாரம் இருக்கின்றது, தமிழர்களிடம் ஆதாரம் இருக்கின்றது, ஆவணங்கள் இருக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்பு, அம்பாறை, அதே போன்று திருகோணமலை, முல்லைத்தீவினுடைய ஒரு சில பகுதிகளை தமிழர்களுக்கு சொந்தமான காணிகள் எல்லாம், குறிப்பாக தமிழர்கள் இருந்த இடங்களிலிருந்து அவர்கள் புலம்பெயர்ந்து வந்த பின்னர் வனவள திணைக்களமும் சரி, அதே போன்று பல திணைக்களங்கள் தமிழர்களுடைய காணிகளை பறித்து வைத்திருக்கின்றார்கள். தமிழர்களுக்கு சொந்த அந்த மேய்ச்சல் தரை பிரச்சனையெல்லாம் இதன் காரணமாக தான் இடம்பெற்று வருகின்றது. எனவே தமிழர்கள் ஆவணம் வைத்திருக்கின்றார்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் தங்களிடம் பறிக்கப்பட்ட காணிகள் சார்ந்து. எனவே அனுர அரசாங்கம் இந்த யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற தமிழர்களுடைய காணிகளை பெற்றுத்தாருங்கள் சொன்ன சிங்கள மக்களுக்கு, அதாவது தங்களுடைய காணிகள் இருக்கின்ற தமிழர்கள் பறித்துக் கொண்டார்கள், அதை பெற்றுத்தாருங்கள் என்று குறிப்பிடுகின்ற சிங்கள மக்களுக்கு நீதியை வழங்கினால் அல்லது அவர்களுக்கான தீர்மா தீர்வை பெற்றுக் கொடுத்தால் தமிழர்களிடம் ஆவணத்தோடு இருக்கின்ற சிங்கள மக்கள் பறித்துக் கொண்ட காணிகளை பெற்றுக் கொடுப்பாரா என்ற அடிப்படையில் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். உண்மையான விடயம்தான். இதிலே மிக முக்கியமாக இன்று வரையிலே ரவிகரன் அவர்கள், அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ரவிகரன் அவர்கள் இன்று வரையிலே கேள்வி எழுப்புகின்றார், குரல் கொடுக்கின்றார். கடந்த பாராளுமன்ற அமர்விலே கூட குரல் எழுப்பியிருந்தால், குறிப்பாக தமிழர்களுடைய காணிகள் பறிக்கப்படுகின்றது, திட்டமிட்டு பறிக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த திரியாய் பகுதிகள், திருகோணமலையினுடைய திரியாய் பகுதிகள் எல்லாம் தமிழர்களுடைய காணிகளை பறித்து அடாவடித்தனமான பௌத்த பிக்குகள் வைத்திருக்கின்றார்கள். அங்கே திடீரென கொண்டே எல்லையிடுவார்கள், இது இந்த பௌத்த ஆலயத்திற்கு சொந்தமான காணி என்று. இப்படி முல்லைத்தீவில் இடம்பெற்று வருகின்றது. அதே போன்று வவுனியா தெற்கு பகுதிகளில் இடம்பெற்று வருகின்றது. இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம் என்பதுதான் மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு ஆதங்கமாக இருக்கின்றது. இந்த அரசாங்கம் இதை கண்டுகொள்ளுமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் இதை காது கொடுத்து கூட கேட்டதில்லை என்பது உண்மையான விடயம். இலங்கையில் இடம்பெற்ற ஒவ்வொரு விடயங்களையும் தொகுப்புகளோடு பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு பேசலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.